Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முட்டை குழம்புக்கு இன்றைக்கி நான் 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 6 முட்டையை நல்லா வேக வச்சு தோல் எடுத்துட்டு நல்லா முட்டையை வந்து கீறி விட்டுக்கோங்க. முட்டை குழம்புக்கு இப்போது ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 2 இஞ்சி துண்டு, தோல் உரிச்ச 7-8 பூண்டு, பெரிய பூண்டாக போட்டிருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஆயில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், பிரியாணி இலை ஒரு 2 இலை. சோம்பு பட்டை கிராம்பு எல்லாம் பொரியட்டும். சோம்பு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், எல்லாம் சேர்த்து கலந்த குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா வெறும் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் 3 போட்டு நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ போட்டிருக்கேன். நீங்கள் கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஏன்னா பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இது வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கலர் வேணும்னா போட்டுக்கலாம். நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம மிக்சி கழுவுன தண்ணியை அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்புக்கு சப்பாத்திக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் திக்காக கிரேவி வச்சுக்கோங்க. சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டுக்கோங்க. குழம்பு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து முட்டையை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். குழம்பு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க, ரொம்ப ஆயில் வேண்டாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க. இந்த முட்டையில் போய் மசாலா ஏறுறதுக்கு தான் இந்த உப்பு போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம குழம்புலையும் உப்பு போட்டிருக்கோம். இப்போது கீறி வச்ச முட்டையை வந்து போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. கருக விட்டிங்கன்னா அதோட டேஸ்டே போயிடும். அதனால் கருக விடாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கத்தியில் கீறி விட்டுக்கோங்க, அப்போ தான் உள்ளேயும் மசாலா நல்லா ஏறும். போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா வாசனையாக இருக்குங்க இப்போவே முட்டை குழம்பு.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டையை மெதுவாக போட்டுக்கோங்க. குழம்பு மேலே தெளிக்காமல் கேர்ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்ல மணமாக இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.